வணக்கம் குழந்தைகளா. இன்று நாம் தமிழ் வகுப்பில் பார்க்க இருக்கும் பகுதி 5ஆம் வகுப்பு இரண்டாம் பருவம் இயல் 1 பாடம் 2 அறிவின் திறவுகோல் என்ற பாடத்தை இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். பாடத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே அந்த பாடத்தில் வரக்கூடிய கடினமான சொற்களை காண்போம். சர் ஐசக் நியூட்டன், ச இர் ஐ ச இக் நி you it ட இன், Sir Isaac Newton. Irene Laennec, இ ரே நே le இன் ந இக், Irene Laennec. James Watt, J M is வா it, James Watt. அறிஞர்கள், அ ரி ஞ இர் க இல், அறிஞர்கள். புவி ஈர்ப்பு விசை, பு வி இர் இ இர் இப் பு வி சை, புவியீர்ப்பு விசை. ஸ்டெத்தஸ்கோப், ஸ் டே தா is go இப், ஸ்டெத்தஸ்கோப். நீராவி இயந்திரம், நீ ரா வி இ யா இந்த் தி ர இம், நீராவி இயந்திரம். இப்போ நாம் பாடத்துக்குள்ளே போகலாமா குழந்தைங்களா? பாடத்தின் பெயர் என்ன? அறிவின் திறவுகோல். இந்த பாடத்தில் நாம் 3 அறிஞர்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். அவங்க எப்படி அவங்க வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் கண்டுபிடிச்சாங்க, எப்படிலாம் அவங்க சிந்திச்சாங்க அப்படின்றத இந்த பாடத்தில் நாம் பார்க்க போகிறோம். முதன் முதலில் அறிவு என்னும் கருவி செயல்படத் தொடங்கிய நாள் மனிதனுக்கு அச்சம் மிகுந்ததாகவே இருந்திருக்கும். தன் அறிவை கொண்டு அவன் சுற்றும் முற்றும் பார்த்தான். காலையில் ஒளி வீசி படர்ந்திருந்த கதிரவன் திடீர் என மாலையில் மறைந்ததும் அவனது அறிவு விழித்து கொண்டது. அந்த கதிரவன் எங்கே போனான்? இப்படியே இருளாகத்தான் இருக்குமோ என்று அவன் எண்ணிக்கொண்டிருக்க மறுநாள் மீண்டும் கதிரவன் தோன்றினான். அன்னைக்கு அறிவு செயல்பட தொடங்கிய நாள். ஒருத்தருக்கு வந்துட்டு அன்னைக்கு வந்து அறிவு செயல்பட தொடங்குது. எப்படி அது அப்படி அவருடைய அறிவு வந்து செயல்பட தொடங்கையில் அவங்களுடைய எண்ணம் எப்படி இருந்திருக்கும்? அவங்க கொஞ்சம் பயமாக இருந்திருக்கும். நமக்கு ஏன் இப்படியெல்லாம் தோணுது, இது ஏன் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்றது உங்கள் மனசுக்குள்ளே நிறைய கேள்விகள் எழுந்திருக்கும். அன்னைக்கு ஒரு நாள் காலையில் கதிரவன்ற பையன் கதிரவன் வந்துட்டு உதிக்குது, சாயங்காலம் மறையுது. இது நம்ம தினமும் பார்க்குறது தான். ஆனால் அந்த பையனுக்கு தோணுது, ஏன் கதிரவன் காலையில் உதிக்குது, சாயங்காலம் மறையுது? ஒரு நாள் அவன் அதை வந்து நோட் பண்ணுறான். காலையில் கதிரவன் உதிக்குது, சாயங்காலம் மறைஞ்ச உடனே இருளாயிடுது. அவன் யோசிக்கிறான், ஏன் இது இருளாகுது அப்படின்னு யோசிக்கிறான். ஒருவேளை இப்படியே இருட்டாதோ இருக்குமோ அப்படின்னும் அவனுக்கு ஒரு யோசனை வருது. ஆனால் காலையில் திரும்பவும் கதிரவன் உதிக்குது. கதிரவன் எப்பொழுது கிழக்கு திசை நோக்கி தான் உதிக்கும். அப்படி கிழக்கு திசையில் உதிக்குது. அவன் யோசிக்கிறான், நேத்திக்கு உதிச்ச மாதிரியே இன்றைக்கும் அதே இடத்துல கதிரவன் ஏன் வருது அப்படின்னு பல சிந்தனைகள் அவனுக்குள்ள ஓடுது. இது போன்று அடுக்கடுக்காக அவன் உள்ளத்தில் சிந்தனை தோன்றியது. ஏன், எதற்கு, எப்படி என்றெல்லாம் அவன் சிந்திக்க தொடங்கிய போதுதான் அறிவியல் வளரத் தொடங்கியது. அவ்வகையில் அறிவியலை வளர்த்த அறிஞர்களை பற்றி நாம் அறிந்து கொள்வது மிகவும் தேவை. இப்பாடத்தில் அறிவால் வளர்ந்த அறிவியல் சிந்தனையாளர்கள் பற்றி தெரிந்து கொள்வோம். அப்படி யோசிக்கிறான். அவன் மனசுக்குள்ள நிறைய கேள்விகள், ஏன் இப்படி நடக்குது, எதுக்கு இப்படி நடக்குது, இது எப்படி நடக்குது மாதிரி பல கேள்விகள் அவனுக்குள்ள தோன்றுது. அதையெல்லாம் அவன் சிந்திக்க ஆரம்பிக்கையில் அவன் ஒரு அறிஞராக வளர்றான். இதே போல தான் நாமளும் வாழ்க்கையில் சிந்திக்கணுன்றதுக்காக தான் நமக்கு இந்த பாடம் கொடுத்துருக்காங்க. நாம் பாடத்துக்குள்ளே போய் எந்தெந்த அறிஞர்களை பற்றி படிக்க போகிறோன்னு பார்க்கலாம். ஆப்பிளை கண்டார், ஆற்றலை தந்தார். இந்த தலைப்பு சொன்னோன்னே உங்களுக்கு நம்ம யாரை பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சிருக்கும். தன் வீட்டு தோட்டத்தில் உள்ள ஆப்பிள் மரத்தடியில் சிறுவன் ஒருவன் உட்கார்ந்திருந்தான். அப்பொழுது மரத்தில் இருந்த ஒரு பறவை சிறகடித்து பறந்து செல்ல திடீரென ஆப்பிள் ஒன்று மரத்திலிருந்து கீழே விழுந்தது. ஒரு பையன் அவங்க வீட்டு தோட்டத்தில் உட்காந்துருக்கான். அதுவும் ஆப்பிள் மரத்துக்கடியே உட்காந்துட்ருக்கான். திடீர்னு அந்த மரத்துலேருந்து ஒரு பறவை பறந்து போகுது. அப்படி பறந்து போகையில் மேலேருந்து ஒரு ஆப்பிள் கீழே விழுகுது.
நாம இருந்தால் என்ன செய்திருப்போம்? ஆஹா, நமக்கு ஒரு ஆப்பிள் கிடைத்ததே என்று மகிழ்ச்சியோடு உண்ண தொடங்கியிருப்போம் அல்லவா? நாம் என்ன பண்ணுவோம்? இப்படி மரத்துக்கடி உட்காந்துருக்கிறோம், ஒரு ஆப்பிள் பழம் நம்ம கையில் கிடைக்கும், நம்ம எல்லாம் சந்தோஷப்பட்டு ஆப்பாடா இன்னைக்கு எப்படி ஒரு ஆப்பிள் கிடச்சிச்சின்னு சொல்லி அதை நம்ம சந்தோஷமாக சாப்பிடுவோம். அப்படி தான் நாமெல்லாம் யோசிப்போம். ஆனால் இங்கே அந்த பையன் எப்படி யோசிக்கிறான்னு பார்ப்போம். ஆனால் அந்த சிறுவன் அப்படி நினைக்கவில்லை. அந்த ஆப்பிள் ஏன் மேலே மேலே வானத்தை நோக்கி போகாமல் கீழிறங்கி வந்து விழுகிறது என்று சிந்திக்க தொடங்கினான். ஆப்பிள் மரத்துலேருந்து விழுகிறது, ஏன் கீழே விழுகுது? இது அப்படியே வானத்தை நோக்கி மேலேயே போகலாமே, ஏன் இது கீழே விழுகுது அப்படின்றத அவன் யோசிக்கிறான் என்று சிந்திக்க தொடங்கினான். இதில் ஏதோ ஒரு இயற்கை சக்தி இருக்க வேண்டும் என எண்ணினான். இது கீழே விழுகிறதுக்கு ஏதோ ஒரு இயற்கை சம்பந்தமான சக்தி ஒன்று இருக்குது, அதனால தான் இது கீழே விழுகுதுன்னு தான் அவன் யோசிக்கிறான். இதன் காரணத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்று தன் பிறந்த நாளில் முடிவு செய்தான். அன்னைக்கு அவனுக்கு பிறந்த நாள். அப்பதான் அவன் முடிவெடுக்கிறான், இது ஏன் கீழே விழுதுன்ற காரணத்தை நம்ம கண்டிப்பாக கண்டுபிடிச்சே ஆகணுன்றதை அவன் முடிவு செய்கிறான். அன்று தன் பிறந்தநாள் பரிசாக ஆப்பிள் கிடைத்ததை எண்ணி மகிழ்ந்தான். அன்று சிந்திக்க தொடங்கிய அந்த சிறுவன் புவியீர்ப்பு சக்தியை கண்டுபிடித்து பின்னாளில் உலக புகழ்பெற்ற சர் ஐசக் நியூட்டன் அவர் பூமிக்கு புவியீர்ப்பு சக்தி உண்டு என்ற உண்மையை உலகுக்கு உணர்த்திய அறிவியல் அறிஞர் ஆவார். அப்படி முடிவு செய்கிறாரு. அவர் பிறந்தநாள் பரிசு அந்த ஆப்பிள் கிடைச்சது மகிழ்ச்சியோட அதையே சாப்பிட்றாரு. அதைய அப்படியே விட்டு விடலை. நாமளும் நிறைய முடிவுகள் எடுப்போம். ஒவ்வொரு வருஷம் பிறந்த நாள் அன்னைக்கு அல்லது புது வருடப்பிறப்பு அன்னைக்கு நம்ம நிறைய முடிவுகள் எடுப்போம். நான் இந்த வருஷம் இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் படிக்கணும், இப்படி தான் மார்க் வாங்கணும், நம்ம நிறைய எடுப்போம். ஆனால் அதையெல்லாம் நம்ம பின்பற்றமா? கிடையாது. சில சமயங்களை நாம் மறந்துட்டு நம்ம எப்போதும் போல் செயல்பட ஆரம்பிச்சிடுவோம். ஆனால் இந்த பையன் முடிவு எடுத்து அதைய சோதிச்சு கண்டுபிடிக்கவும் செய்தார். அவர் வேற யாரும் இல்லை, இந்த உலகத்தில் மிகப்பெரிய புகழ்பெற்ற சர் ஐசக் நியூட்டன் தான் அந்த பையன். அடுத்தது வேடிக்கை பார்த்தார், வியக்க வைத்தார். அடுத்த அறிஞரை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அவர் என்ன பண்ணுறாரு? வேடிக்கை பார்க்குறாரு. அதில் இருந்து ஒரு செய்தியை, ஒரு கண்டுபிடிப்பை அவர் கண்டுபிடிக்கிறாரு.
பூங்கா ஒன்றில் சிறுவர்கள் சிலர் விளையாடி கொண்டிருந்தனர். அருகில் சிந்தனையுடன் அமர்ந்திருந்தார் மருத்துவர் ஒருவர். பூங்கா ஒன்றில் குழந்தைகள்லாம் விளையாடிட்டுருக்காங்க. அதையே ஒருத்தர், ஒரு மருத்துவர் ஏதோ ஒரு யோசனையில் அவர் அதையே பார்த்துட்டு இருக்காரு. சிறுவன் ஒருவன் சீசா என்ற ஒரு வகை மரப்பலகையின் மீது ஒரு முனையில் குண்டூசியால் கீறி கொண்டிருந்தான். பலகையின் மறுமுனையில் தன் காதை பொருத்தி எழும் ஒலியை கேட்டு கொண்டிருந்தான் மற்றொரு சிறுவன். பலகையின் ஒரு முனையில் குண்டூசியால் மெதுவாக கீறும் பொழுது எழுந்த ஒலி மறுமுனையில் மிக தெளிவாக கேட்பதைக் கண்டு அந்த சிறுவன் வியப்படைந்தான். அவங்க ரெண்டு பேரும், ஒரு ரெண்டு பசங்க சீசா, நம்ம பார்க்கில் விளையாட்டு விளையாடி சீசா, அதை விளையாண்டுட்ருக்காங்க. அது வந்து ஒரு மரத்தாலான சீசா. அதை ஒரு டாக்டர் உட்காந்து பார்த்துட்டே ஏதோ சிந்தனையில் இருக்கார். அதில் விளையாண்டுட்டு இருந்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சின்ன குண்டூசியை வச்சு ஒருத்தன் கீறுறான். சீசால ரெண்டு பேர் விளையாட முடியும் இல்லையா? ஒருத்தர் இந்த பக்கம், ஒருத்தர் அடுத்த பக்கம் உட்காந்துருப்பாங்க. இந்த பக்கம் உட்காந்துருக்க ஒருத்தர் குண்டூசியால் கீறுறான். அதுக்கு அடுத்த பக்கம் உட்காந்துருக்கிறவன் அந்த சீசால காதை வச்சு கேட்குறான். ரொம்ப தெளிவாக அந்த சவுண்டு கேட்குது. அதை பார்த்த உடனே அந்த சத்தத்தை கேட்ட உடனே அந்த சிறுவனுக்கு வந்து ரொம்ப வியப்பா. அவன் அந்த பலகையில் மெதுவாக கீறுறான், ஆனால் இந்த பக்கம் நம்மளுக்கு இவ்வளோ கிளியராக கேட்குதேன்னு அவன் வியப்படைகிறான். அதை பார்த்துட்டு இருந்தவர் டாக்டருக்கும் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஏதோ சிந்தனையில் ஆழ்ந்திருந்த அந்த மருத்துவர் சிறுவனின் செய்கையை கண்டார். அவர் உள்ளத்தில் மின்னல் போல் ஓர் ஒளி கீற்று தோன்றியது. தாம் விடை தெரியாமல் தவித்த ஒரு வினாவிற்கு இப்பொழுது விடை கிடைத்து விட்டது. அவர் அந்த சிறுவர்களை நோக்கி சென்றார். ஏதோ சிந்தனையில அவர் இருந்திருக்காரு. ஆனால் இதை பார்த்த உடனே அவர் மனசுக்குள்ள ஒரு மின்னல் போல ஒன்று தோணுது. உடனே அந்த பசங்ககிட்ட போய் அவர் இதை பற்றி அவர் எடுத்து சொல்கிறார். அதாவது ஒருத்தர் குண்டூசி கீறான், ஒருத்தர் அந்த பக்கம் இருந்து கேட்குறான் இல்லையா, அதையை பற்றி இவர் சொல்கிறாரு. மரம் போன்ற திடப்பொருள்கள் ஒலியை பெருக்கும் தன்மை உடையவை. அதனால்தான் ஒரு முனையில் மெதுவாக கீறினாலும் மறுமுனையில் தெளிவாக கேட்கிறது என அவர்களிடம் விளக்கினார். அப்போ விடை தெரியாமல் அந்த பசங்ககிட்ட இவர் போய் சொல்கிறாரு. மரம் போன்ற திடமான பொருட்கள்னால் நல்ல வெயிட்டாக இருக்கக்கூடிய, நல்ல கெட்டிய வெயிட்டாக இருக்க பொருளில், மரம் போன்று இருக்கக்கூடிய பொருள்களை நம்ம இந்த பக்கம் எதாவது பண்ணோம்னா அந்த பக்கம் அதனுடைய ஒலி ரொம்ப தெளிவாக நமக்கு கேட்குன்றதை அந்த பையங்க கிட்ட அவர் சொல்கிறாரு.
அந்த விளக்கம் சிறுவர்களுக்கு, அந்த பசங்களுக்கு மட்டும் இல்லை, அது அவருக்கும் தான். ஏனெனில் நோயாளிகளின் இதய துடிப்பை எவ்வாறு துல்லியமாக கேட்க முடியும் என்றுதானே அவர் கவலைப்பட்டார். அவர் எந்த யோசனையில் பார்க்கல உட்காந்துருந்தார்னா, நோயாளிகளுடைய இதய துடிப்பை எப்படி நம்ம துல்லியமாக கவனிக்கிறது, எப்படி கேட்கறது அப்படின்ற ஒரு கவலையில் தான் அவர் உட்காந்துருந்தார். ஆனால் அதுக்கான விடை அவருக்கு இந்த இடத்துல கிடைச்சிடுச்சு. இப்போது அவருக்கே விடை காண முடிந்ததல்லவா? உடனே ஓட்டமும் நடையுமாக மருத்துவமனையை அடைந்தார். உடனே அவர் என்ன பண்ணுறாரு, அப்போவே அவர் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போயிடுறாரு. தங்களை தாள்களை ஒரு உருளை வடிவமாக சுருட்டி கொண்டு நோயாளியை நெருங்கினார். காகித உருளையின் ஒரு முனையை நோயாளியின் மார்பில் வைத்து மறுமுனையில் தம் காதை வைத்து கேட்டார். ஹாஸ்பிட்டல் போன என்ன பண்ணுறாருன்னா, பேப்பர்லாம் எடுத்து நிறைய பேப்பர் வச்சு நல்லா உருண்டையாக உருட்டிட்டு அதை எடுத்துட்டு பேஷண்ட் கிட்ட போகிறாரு. போய் ஒரு பக்கத்தை வந்து நோயாளியோடைய, அதாவது பேஷண்ட்டோடைய மார்பில் வச்சு அவங்களோட இதய துடிப்பை கவனிக்கிறாரு. அந்த இவரும் கேட்குறாரு. நல்லா கிளியராக மனுஷனுடைய நம்மளோட இதய துடிப்பெல்லாம் எப்படி கேட்கும், ரொம்ப மெதுவாக தான் கேட்கும். அதை நம்ம நல்லா உத்து கவனிச்சாதான் நம்மளுக்கு அந்த துடிப்பையே நம்மளால் உணர முடியும். ஆனால் இவர் அந்த பேப்பரை வச்சு இவர் ஒன்றையும் அவங்களுடைய மார்பில் ஒன்றையும் வச்சு கேட்கல இதய துடிப்பானது வந்து ரொம்ப துல்லியமாக தெரியுது. இதை பார்த்த உடனே அவருக்கு பெரிய வியப்பு. துல்லியமாக கேட்டது. அந்த மணித்துளியில் மருத்துவ உலகம் அதுவரை கண்டிராத மாபெரும் ஒரு முயற்சி வித்திட்டது. ஆம், ஸ்டெத்தஸ்கோப் எனப்படும் இதய துடிப்பை கண்டறியும் கருவி அப்பொழுதுதான் உருவானது. அதை கண்டுபிடித்தவர் வேறு யாரும் அல்லர், அந்த பூங்காவில் சிறுவர்களின் விளையாட்டில் இருந்து ஓர் உண்மையை கண்டுபிடித்தவரே அந்த மருத்துவர் தான். அவர் பெயர் இரேனே லெனக். இவர் தான் வந்து ஸ்டெத்தஸ்கோப்பை கண்டுபிடிச்சவர். அடுத்தது, ஆவியை கண்டார், நீராவி இயந்திரம் தந்தார். அதாவது நம்ம பாத்திரத்தில், அதாவது ஒருத்தர் வந்து இங்கே என்ன தெரியுது உங்களுக்கு, ஒருத்தர் டீ வச்சுட்ருக்காரு. அந்த குவளையிலேருந்து ஆவி வரதை கவனிக்கிறாரு. அதுலேருந்து ஒரு நீராவி இயந்திரத்தை கண்டுபிடிக்கிறாரு. எப்படின்னு பார்க்கலாம். அந்த சிறுவனுக்கு வயது 12. சமையல் அறைக்குள் நுழைந்த சிறுவன் தேநீர் தயாரிப்பதற்காக கொட்டிலில் ஒரு கொதித்து கொண்டு கொட்டிலில் நீர் கொதித்து கொண்டிருப்பதை கண்டான். நீர் நன்றாக கொதித்தவுடன் அந்த கொட்டிலின் மூக்கு வழியாக குப் குப் என்று ஆவி வெளிவருவதை பார்த்தான். ஒரு சின்ன பையன், 12 வயசு பையன், சமையல் அறைக்குள்ளே போய் டீ வைக்கலான்ட்டு போகிறான். அப்போ அங்கே போய் ஒரு கொட்டிலில் நீர் கொதிச்சுட்டு இருக்கிறத பார்க்குறான். அந்த மூக்கு வழியான நம்ம ஊற்றுற வழி இருக்கும் இல்லையா, அதில் பார்த்தா குப் குப்புன்னு அப்படியே புகை நீர் கொதிச்சு வெளியே வருது. இந்த ஆவி வெளிவராதபடி கொட்டிலின் மூக்கை அடைத்தால் என்ன நடக்கும் என்று எண்ணினான். உடனே அந்த பாத்திரத்தின் மூக்கு பகுதியை மூடினான். இப்பொழுது ஆவி வரவில்லை. சிறிது நேரம் சென்றது. கொட்டிலின் மூடி மெல்ல அசையத் தொடங்கியது. அதனால் சிறிது இடைவெளி ஏற்பட்டது. அப்பொழுது நீராவி கொப்பளித்து கொண்டு வெளியேறியது. அந்த சிறுவன் பார்த்து கொண்டே நின்றான். மேலும் சிறிது நேரம் சென்ற பின் கொட்டிலின் மூடி மேலெழும்பத் தொடங்கியது. அப்புறம் அப்புறம் என்ன, மூடியை தள்ளிவிட்டு நீராவி வேகமாக வெளிவர தொடங்கியது. அந்த சிறுவனுக்கு வியப்பு மேலிட்டது. அவன் என்ன பண்ணுறான், அந்த குப் குப்புன்னு வர்றதை பார்த்துட்டு இதை அடைச்சி வச்சா எப்படி இருக்குன்னு யோசிச்சு அந்த புகை வர பகுதியை அவன் அடைச்சிட்றான். அடைச்சி வச்ச உடனே கொஞ்ச நேரம் கழித்து என்ன ஆகுதுன்னா, அந்த மேலே இருக்கக்கூடிய மூடி மேலே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வருது. இன்னும் கொஞ்ச நேரம் விட்டு பார்க்கலாம் என்னதான் ஆகுதுன்னு பார்க்கலான்னு சொல்லி திரும்ப கொஞ்ச நேரம் கழித்து பார்க்குறான். அப்படியே தண்ணி ரொம்ப கொதிச்சு தண்ணி அந்த மேலே இருக்கிற தண்ணிக்கு முடிச்சு அந்த மூடியை தள்ளி விட்டுட்டு தண்ணி இப்படி கொதிச்சு மேலே ஆவி வெளியே வருது. இதை பார்த்த உடனே அவனுக்கு ஒரே வியப்பு. இந்த நீராவியும் புகையும் தான் அந்த சிறுவனை நீராவி என்ஜினையும் புகை வண்டியையும் கண்டுபிடிக்க தூண்டியது. அந்த சிறுவன் தான் ஸ்காட்லாந்தில் பிறந்த ஜேம்ஸ் what. இவர்தான் நீராவி இயந்திரத்தை கண்டுபிடிக்க காரணமாக இருந்தார். அதை வேற யாரும் இல்லை, ஸ்காட்லாந்தில் பிறந்த ஜேம்ஸ் what என்றவர் தான் அதை கண்டுபிடிச்சார். இவர் தான் நீராவி இயந்திரத்தையோ புகை வண்டியோ கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருக்காரு. இந்த பாடப்பகுதி உங்களுக்கு புரிந்ததா குழந்தைகளா? நாமளும் இது போல் அன்றாட நடக்கக்கூடியதை நம்ம கவனித்து இது ஏன் நடக்குது, இது எப்படி நடக்குதுன்னு நாம் கண்டுபிடிச்சி ஒவ்வொன்றையும் ஆராய தொடங்குறதுனாலே நமக்கு நம்ம வாழ்க்கையில் நடக்கிற நிறையா செயல்களுக்கு நமக்கு விடை தெரியும். இதெல்லாம் தான் நம்மளை வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அறிஞர் என்ற உயரத்துக்கு கொண்டு போகிறதுக்கு காரணமாக இருக்கும். இவங்கெல்லாம் சின்ன சின்ன வயசுலேருந்தே இப்படியெல்லாம் யோசிச்சங்காட்டி தான் இன்றைக்கும் உலகமே புகழ்ந்து பேசுகிற அளவுக்கு இவங்கெல்லாம் அறிஞர்களாக திகழ்ந்துட்டுருக்காங்க. நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் எல்லாத்தையும் இது ஏன், எதற்கு, இது எப்படி நடக்குதுன்னு பல கேள்விகளை உங்களுக்குள்ளே நீங்கள் கேட்க ஆரம்பிக்கணும். கேள்வி தான் நம்மளுக்கு விடை காணுவதற்கு உதவியாக இருக்கும். கேள்வி எழுக அந்த இடத்துல நம்மளுக்கு எழாட்டி அதுக்கான விடையும் நம்மளுக்கு தெரியாமல் போயிடும். எல்லாத்துக்கும் கேள்வி கேளுங்க, இது ஏன் இப்படி, இது ஏன் அப்படி நடக்குது, எல்லாத்துக்கும் கேள்வி கேட்டிங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் விடை கிடைக்கும். அந்த கேள்வி கேட்குற ஞானம்தான் உங்களை மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போகும். சரிங்களா குழந்தைகளா? சரி, இந்த பாடத்தில் வரக்கூடிய பயிற்சிகளை நம்ம பார்க்கலாம். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. அறிவியல் அறிஞர் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இந்த சொல் நம்ம பிரித்து எழுதணும். அறிவியல் கூட்டல் அறிஞர். பேருண்மை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. பேருண்மைன்றதை பிரித்து எழுதணும். பெரிய கூட்டல் உண்மை. 10 கூட்டல் 2 12. வேகமாக இச்சொல்லுக்குரிய பொருள். வேகமான ரொம்ப விரைவாக ஸ்பீடாக இருக்கிறது. மரப்பலகை இதை வந்து பிரித்து எழுதணும். மரம் கூட்டல் பலகை. கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுத கிடைப்பது. நீராவி இந்த சொல்ல நாம் பிரித்து எழுதணும். நீர் கூட்டல் ஆவி. புவி ஈர்ப்பு இந்த சொல்லை நம்ம பிரித்து எழுதணும். புவி கூட்டல் ஈர்ப்பு. கீழ்காணும் சொற்களை சேர்த்து எழுதுக. சமையல் கூட்டல் அறை, சமையல் அறை. இதயம் கூட்டல் துடிப்பு, இதய துடிப்பு. அடுத்து பொறுத்துக. ஐசக் நியூட்டன் என்ன கண்டுபிடிச்சாரு? புவியீர்ப்பு விசை. இரேனே லெனக் என்ன கண்டுபிடிச்சாரு? ஸ்டெட்டஸ்கோப். ஜேம்ஸ் what நீராவி இயந்திரம். இந்த பயிற்சிகளை வீட்டில் திரும்பவும் படித்து எழுதி பாருங்கள். இதெல்லாம் பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக. அதனால் மீண்டும் மீண்டும் இதை படித்து எழுதி பாருங்கள். அடுத்த வகுப்பில் வேறொரு பகுதியை காணலாம். நன்றி.